அடுத்து ஒரு நேயர் கேட்டிருக்கிறாரு, சார் ஏன் அமாவாசை அன்னைக்கு நம்ம சதுரகிரி போனோம், சதுரகிரி போகிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது மனிதர்களுக்கு எப்படி நல்ல நேரம் கெட்ட நேரம் இருக்கோ அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. அன்றைக்கும் சதுரகிரி இருந்தது, இன்றைக்கும் சதுரகிரி இருக்குது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னே சதுரகிரியில் இவ்வளோ கூட்டம் கிடையாது, இவ்வளோ வழிபாடு கிடையாது. அன்றைக்கு இருந்த மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி சதுரகிரியில் அமாவாசைக்கு கூட்டம் ஜாஸ்தி இருக்குது. ஆக அப்படி இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஏன் மற்ற நாளில் போகிறத காட்டிலும் அமாவாசை அன்னைக்கு சாமி தரிசனம் பண்ணணும்? நமக்கெல்லாம் தெரியும், மாதத்தில் 2 திதி முக்கியமான திதி, ஒன்று பௌர்ணமி திதி, ஒன்று அமாவாசை திதி. அமாவாசை நம்ம முன்னோர்கள், மூத்தோர்கள், இறந்தவர்கள் அவர்களுக்கு சிரார்த்தம் திதி கொடுக்கக்கூடிய நாட்கள். அதனால தான் அமாவாசையை நம்ம வச்சுருக்கிறோம். அமாவாசையில் பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியுங்கிறது ஐதீகம். இதில் நம்மளுடைய சாஸ்திரங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இங்கே ஏன் நம்ம சதுரகிரிக்கு போகிறோம்? மற்ற எத்தனையோ ஸ்தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, அங்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் இல்லை, ஏன் இந்த அமாவாசைக்கு மட்டும் அப்படின்னு. ஒவ்வொரு மலைக்குமே ஒரு விசேஷங்கள் உண்டு. சதுரகிரியில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகள் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தவை. 18 சித்தர்கள் வாசம் பண்ணக்கூடிய இடம். ஆக 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், அது மாதிரி எத்தனையோ சித்த பெருமக்கள் அந்த இடத்துல உலாவிக்கிட்டு இருந்த இடம். இன்றைக்கும் அவர்களுடைய நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம் சதுரகிரி மலை. எத்தனையோ இடங்களில் சிவன் இருந்தாலும் சதுரகிரியில் தான் உச்சியில் போய் அவர் இருக்கிறாரு. அவர் மகாலிங்கேஸ்வரராக இருக்கிறாரு. ஏன் அந்த இடத்துக்கு மட்டும் அவ்வளவு பவர் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சித்த புருஷர்கள், அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகள், இதுக்கு தான் அங்கே பவர் ஜாஸ்தி. ஆக சதுரகிரிக்கு நம்ம போகிறதுக்கு காரணம், ரொம்ப கஷ்டப்பட்டு மலையில் ஏறி அந்த சிவனை தரிசனம் பண்ணுறது, எத்தனையோ கஷ்டங்களுக்கு இடையில் நம்ம போகிறதுக்கு காரணம், அந்த சதுரகிரியில் இன்றைக்கும் சித்தர்கள் அவங்க வந்து வழிபாடு பண்ணுறதாக, சிவனை வழிபாடு பண்ணுறதாக ஐதீகம். சித்தர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ மகான்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாருமே சதுரகிரியில் அவங்க அருவமாகவும் உருவமாகவும் நம் கண்ணுக்கு புலப்படாத விலங்கினங்களாகவும் ஜீவராசிகளாகவும் அங்கே நடமாடிக்கிட்டு இருக்கிறதாக ஐதீகம். ஆக நம்ம அங்கே போகிறதுக்கு காரணம், அவங்களுடைய பார்வை ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம மேலே படணும், நம்முடைய கஷ்டங்கள் நீங்கணுங்கிறதுக்காக தான் நம்ம மெயினாக போகிறதுக்கு காரணம். அதுலேயும் ஏன் அமாவாசை திதி அன்னைக்கு போனோம்?
அமாவாசை உங்களுக்கு மிகப்பெரிய நாள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய நாள், நம்ம முன்னோர்களை நினைக்கக்கூடிய நாள், நம்ம மூத்தோர்களை வழிபடக்கூடிய நாள். அன்றைக்கு பண்ணக்கூடிய மந்திர உச்சாடனங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய பவர் இருக்குது. ஏன் பௌர்ணமிக்கு இல்லையா அப்படின்னா, பௌர்ணமியை காட்டிலும் அமாவாசை சில விஷயங்களில் சிறப்பு. ஆக இழந்ததையெல்லாம் பெறணும்னு நினைக்கிறவங்க, நமக்கான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள்லாம் நீங்கணும்னு நினைக்கிற யாரெல்லாம் நினைக்கிறோமோ நம்ம அமாவாசை அன்னைக்கு வழிபடுவது ரொம்ப விசேஷம். அமாவாசைக்கு அப்புறமாக வரக்கூடிய நாட்கள் அத்தனையுமே வளர்பிறையான நாட்கள். அதனால தான் நம்முடைய கஷ்டங்கள் தீர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்க அமாவாசைக்கு அப்புறம் நம்முடைய வழிபாடெல்லாம் பெரிய லெவலில் பண்ணுறோம். ஆக அமாவாசைக்கு இந்த சதுரகிரிக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள், உருவமாகவும் அருவமாகவும் இருக்கக்கூடிய ஞானிகள், மகான்கள், இவர்களுடைய அருட்பார்வை நம்ம மேலே படுறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள் நீங்கி நமக்கு வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், மன அமைதி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே இருக்குது. இது மட்டுமல்ல, அங்கே தான் மிக அபூர்வமான மூலிகைகள், இறந்த மனிதனை பிழைக்க வைக்கக்கூடிய சஞ்சீவினி மருந்தெல்லாம் அங்கே இருக்குது. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல, மகான்களுடைய ஞானிகளுடைய கண்ணுக்கு, சித்தர்களுடைய கண்ணுக்கு தான் தெரியும். ஆக அப்படிப்பட்ட அந்த மூலிகைகளுடைய காற்றுகளெல்லாம் நம்ம மேலே படும்போது உடல் ரீதியாகவும் நமக்கு இருக்கக்கூடிய மன ரீதியாகவும் அத்தனை பிரச்சனைகளும் குறைவதாக நம்ம மனதுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான் நம்ம இப்போ எல்லாரும் சதுரகிரிக்கே அமாவாசை அன்னைக்கு நடக்கிறோம். இந்த சதுரகிரி மலையில் போய் மேலே சிவனை தரிசனம் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளவோ கஷ்டங்களை நம்ம கடந்து போனாலும் அந்த கஷ்டங்களெல்லாம் துன்பங்களெல்லாம் நம்ம இன்பங்களாக ஏற்றிட்டு போகிறதுக்கு காரணம் இதுதான். அங்கே போயிட்டு அந்த சிவனை தரிசனம் பண்ணும் பொழுது நான் பட்ட கஷ்டங்களெல்லாம் மறந்து, கவலைகளெல்லாம் மறந்து, நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு ஆத்ம பலம், ஒரு ஆன்ம நம்பிக்கை நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த இறைவன் ஈசனுடைய அனுகூலம்தான். அதனால தான் நம்ம எல்லாரும் அமாவாசை அன்னைக்கு செலக்ட் பண்ணி சதுரகிரிக்கு போகிறதும். ஒன்று அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகள், இரண்டாவது அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், யோகிகளுடைய அருட்பார்வை, மூன்றாவது இறைவன் ஈசனுடைய அனுகூலம், அனுகிரகம். இதெல்லாம் தான் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கறதுனால தான் நாம் எல்லாரும் சதுரகிரிக்கு அமாவாசை அன்னைக்கு போகிறதுக்கு காரணம்.